பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போது பல்பொடினா எப்படி இருக்கணும்? பல்பொடியை சரியாக பயன்படுத்துறதுனால பலவிதமான நோய்கள் குணமாகும். அது எப்படின்ற விஷயத்தை இப்போ முழுசாக பார்க்கலாம். பொதுவாக பல்பொடி, பேஸ்ட்டு, பற்பசைன்னு சொல்லக்கூடிய விஷயத்த எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாதுன்றது தெரியாமல் இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க. அதனால் பல பக்க விளைவுகளை இன்றைக்கி நாள்தோறும் நிறைய வியாதிகள் வந்துட்டு இருக்குது. காலையில் நம்ம எடுத்த உடனே நம்ம பயன்படுத்தக்கூடிய முதல் கெமிக்கல் வந்து பேஸ்ட்டு, பற்பொடி அந்த மாதிரியாக இருக்குது. ஒரு பல்பொடி இல்லாட்டி ஒரு பேஸ்ட்டு எப்படி வேலை செய்யும், எப்படி வேலை செய்யக்கூடாதுன்றத முதல்ல பார்க்கலாம். எல்லாருமே இன்றைக்கி பற்களை வெள்ளை வெளேன்னு பளிச்சுன்னு வச்சுக்கணுன்னு தான் நினைக்கிறாங்க. அப்படி பளிச்சுன்னு வைக்கிறதுக்காக பல்லை தேய் தேய்ன்னு தேய்க்கிறாங்க. அப்போ பல்லில் இருக்கக்கூடிய எலாமின் கோட்டிங் வந்து போயிடுது. பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னுவாங்க. ஆனால் பல்லு போச்சுனாக்கா சீக்கிரமாக முதுமை அடைந்து நோயுற்றவனாக வந்து உணவை வந்து ஜீரணம் பண்ண முடியாமல் அந்த உணவு ரத்தமாக மாறாமல் பலவிதமான வியாதிகள், உடல் வியாதிகள் வருது. அதை எப்படி தவிர்க்கலாம், எப்படி ஒரு பல்பொடியை செய்யலாம் அப்படின்ற விஷயத்த பார்த்துக்கலாம். எந்த ஒரு பல்பொடியிலையும் கெமிக்கலே இருக்கக்கூடாது, எந்த ஒரு பற்பசையிலையும் கெமிக்கலே இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட விஷயத்தை தான் பண்ணணும், வாங்கணும். இது எப்படிங்க சாத்தியம் அப்படின்ற கேள்விகள் வரும். காலையில் எழுந்து நம்ம பல் தேய்க்கும் போது அந்த பல்பொடியில் கெமிக்கல் இருந்துச்சுன்னா முதல்ல நம்மளுடைய டேஸ்ட் பட்ஸை அரெஸ்ட் பண்ணும். டேஸ்ட் பட்ஸை அரெஸ்ட் ஆகும்போது என்ன ஆகுனாக்கா, உமிழ்நீர்னு சொல்லக்கூடிய அமுத நீர் சரியான விகிதாச்சாரத்தில் அந்த உணவில் இருக்கக்கூடிய சத்தை வந்து நாக்கில் ஜீரணம் பண்ணாது. நாக்கில் அதிகப்படியாக ஜீரணம் ஆகாத உணவுகள் வந்து கணையத்தில் ஜீரணம் ஆகாது. அப்போது பற்பொடியில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு பல்பொடி எவ்வளோ நாள் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் தான் ஒரு பல்பொடி வச்சுக்கலாம். நான் ரொம்ப வருஷமாக கெமிக்கல் பயன்படுத்திட்டேன், அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு எதுவும் வழி இல்லையா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. சங்க காலத்தில் வந்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வயிற்றை க்ளீன் பண்ணணும், வயிற்றை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத காலத்துலேயே ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதி மாத்திரை எடுத்து வயிற்றை க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒருத்தருக்கு நாற்பது வயது ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னோடய உடம்புல இருக்கக்கூடிய கெமிக்கலை நான் எப்படி வெளியேற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாற்பது வயது உள்ளவங்க எத்தனை ஆறு மாதம் இருக்குது, எண்பது ஆறு மாதம் இருக்குது. பதினைந்து நாளைக்கு ஒரு முறையோ இல்லை அதிகமாக நோய் உற்றவங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறையோ அந்த பேதி மாத்திரையை எடுத்து பயன்படுத்தும் போது வாத நீர், பித்த நீர், கப நீர், மேக நீர் எல்லா நீரும் உடலை விட்டு வெளியே போகும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பேதி மாத்திரை எடுத்தாச்சு, வயிற்றை க்ளீன் பண்ணியாச்சு. தினம் தினம் நம்ம எடுக்கக்கூடிய கெமிக்கல் பார்த்திங்கன்னா முதல் கெமிக்கல் வந்து பேஸ்ட்டு, பற்பொடி. அதை வந்து இயற்கையாக மூலிகையாக பயன்படுத்தக்கூடிய பற்பொடியை வந்து பயன்படுத்திக்கணும். எப்படி பற்பொடியை வந்து அழகாக நீங்களே மேக்கிங் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து இன்னும் சில தினத்தில் நம்ம போடுவோம். அதை பார்த்து பயன்படுத்திக்கிங்க. பல்பொடினாக்கா அதில் கம்பல்சரி அக்ரகாரம் இருக்கணும். இன்றைக்கி பல பல்பொடியில் அக்ரகாரம் இல்லை. அதனால் பதிவு.